திருநெல்வேலி வாழ் saiva velalar மகமை சங்கத்தின் pothukulu koottam நடைபெற்றது. இக்கூட்டம் சேர்மன் திரு சோனா வெங்கடாச்சலம் பிள்ளை அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்தில் வரவு செலவு கணக்கு தாக்கல் செய்யப்பட்டது. pothukulu கூட்டத்தில் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். பொதுக்குழு கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை saiva velalar மகமை சங்கம் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
அது போக வந்து இன்னொரு இந்த நிகழ்ச்சி போக இன்னொரு நிகழ்வை வந்து நான் பதிவு பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன். மாதிரியான ஒரு டீமோட இருந்து அண்ணாச்சியோட ஆதரவுல வந்து ஒரு இது பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். பக்கத்துல அதுக்கு மெயினா இருக்கு. ஆறாவது கட்டில் வந்து இவ்வளவு கூட்டம் ரொம்ப சிரமம்.
பச்சாடை அணிந்து அந்த இடத்துல வந்து பேட்டையில வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும். எல்லாரும் வீட்டு முன்னாலே தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு உடைச்சு ஒவ்வொரு இடத்துக்கும் நின்று நின்று போறதுக்கு பல மணிக்கு பல மணி நேரங்களாக அந்த ஊர்வலமாக சென்று கொண்டிருக்கும் சாமி பின்னால. இதெல்லாம் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இந்த வருங்காலத்தில் நம்மளையும் கூப்பிடுவாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.